நாளைய பொழுது விஸ்வகர்மாவின் திருப்பு முனையாக அமையப் போகிறது திருச்சியில். அதாவது M.K.தியாகராஜ பாகவதர் அவர்களின் பிறந்தநாள் விழா மார்ச் ஒன்று சனிக்கிழமை. நம் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அலை அனைவரும் அலைகடலென அந்த திருச்சியை நோக்கி கிளம்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவை சிறப்பாக நடத்த வேண்டும் என்ற நோக்கத்துக்காக நாம் அனைவரும் அமைப்புகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கான முயற்சியை மேற்கொண்டோம். அதன் விளைவாக அனைத்து இடங்களிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், திருச்சியை சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், பேனர்களும் போஸ்ட்டுகளும் அதிக அளவில் இப்போ விஸ்வகர்மா சமுதாயம் வளர்ச்சி அடைந்ததை காட்டுகிறது. அது மட்டுமல்ல, நமது முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக வந்து கலந்து கொள்கிறார். அவங்க அவர் அவருடைய இயக்கத்தின் சார்பாக அவர்கள் முன்னாள் அமைச்சர், மேயர் எல்லாமே வந்து கலந்துக்கிறாங்க. அதுபோக இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்க அமைச்சர்லாம் வர்றாங்க. இது வந்து விஸ்வகர்மா சமுதாயத்தின் ஒரு திருப்பு முனையாக அமையும் என்பதை இவ்வேளையில் நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அது மட்டுமல்ல, இந்த விஸ்வகர்மாவின் இந்த திருப்புமுனை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறில் பிரதிபலிக்கும் என்பதை நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுகிறேன். ஏன்னா வருங்காலங்களில் வந்து இந்த திருப்புமுனை வந்து பிரதிபலிக்கும், கண்டிப்பாக இருபத்தி ஆறில் வரக்கூடிய எலெக்ஷனில் பிரதிபலிக்கும். ஏன்னா நம்மளுடைய ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்காக இந்த கூட்டத்தை வந்து நம்ம நடத்துகிறோம். இந்த கூட்டம் வந்து சிறப்பாக நடக்குது, நடக்கும். அதே மாதிரி நம்ம சமுதாயத்தை சார்ந்த அனைவரும் வந்து திருச்சியில் வந்து மரியாதை செலுத்திட்டு போகணும் ஐயாவுக்கு. இதைத்தான் நான் வந்து பல முறை சொல்கிறேன். இந்த ஐயாவுடைய மணிமண்டபம் வந்து திறப்பு விழாவிலிருந்து நாங்கள் கருதக்கூடியது என்னென்னா, மார்ச் ஒன்றில் வந்து ஒரு லட்சம் பேரை நாங்கள் வந்து அந்த இடத்துல கொண்டு வரோம்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணோம். அதன் விளைவாக அனைத்து இடங்களிலும் நம்மளுடைய பிரச்சாரங்கள் நடைபெற்றே கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அனைத்து இயக்கங்களும் சங்கங்களும் இந்த பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இது தனிப்பட்ட நபர் யார் வந்து முன்னிறுத்தலை, எல்லாருமே சேர்ந்து தான் பண்ணுறோம். இது எல்லாருமே மனசில் வச்சு அனைவரும் அலைக அலைகடலென திரண்டு வந்து ஐயாவுக்கு மரியாதை செலுத்தணும். திருச்சியில் வந்து நாளைக்கு நாளைய பொழுது வந்து எல்லாரும் திரும்பி பார்க்குற நிலையை கொண்டு வரணும்னு நாங்கள் எல்லாம் விருப்பப்படுறோம். இதற்கு வந்து தொழிலாளர் வாழ்வுரிமை கட்சி சார்பாக அனைவருக்கும் வருக வருக என்று.